2400 கிலோமீட்டருக்கு கும்பிட்டு தளம் போட்டு வரும் நபர். உலக நன்மை வேண்டியும் நதிகள் தூய்மைக்காகவும் ராஜஸ்தானிலிருந்து ராமேஸ்வரத்திற்கு பயணம். ராஜஸ்தான் மாநிலம் கங்கோத்ரி பகுதியைச் சேர்ந்த ரமணவாஷ் என்பவர் 2023ஆம் ஆண்டு உலக நன்மை வேண்டியும் நதிநீர் தூய்மைக்காகவும் தனது பயணத்தை தொடங்கியவர். கும்பிட்டு தளம் போட்டவாறே சுமார் 2400 கிலோமீட்டருக்கு மேல் நடைபயணமாக karaikudi-யை வந்தடைந்தார். இவரது இப்பயணத்தின் போது கையில் ஒரு கூழாங்கல்லோடு பயணப்படுகிறார். மேலும் இவரது அத்தியாவசிய தேவைகளுக்காக இவருடன் சைக்கிளில் இவரது அப்பா இவரை பின்தொடர்ந்தவாறே செல்கிறார். மேலும் இவர் ஒரு நாள் பயண தூரமாக 10 கிலோமீட்டர் என தீர்மானித்து பயணத்தை தொடர்கிறார். இவரது இப்பயணத்தை கண்ட karaikudi பொதுமக்கள் மிகுந்த ஆச்சரியத்துடனும் இவரது பயணம் வெற்றியடை வேண்டும் என பிரார்த்திப்பதும் நம் மக்களின் மனதை தெளிவாக பிரதிபலிக்கிறது. 2400 கிலோமீட்டருக்கு கும்பிட்டு தளம் போட்டு வரும் நபர். உலக நன்மை வேண்டியும் நதிகள் தூய்மைக்காகவும் ராஜஸ்தானிலிருந்து ராமேஸ்வரத்திற்கு பயணம். ராஜஸ்தான் மாநிலம் கங்கோத்ரி பகுதியைச் சேர்ந்த ரமணவாஷ் என்பவர் 2023ஆம் ஆண்டு உலக நன்மை வேண்டியும் நதிநீர் தூய்மைக்காகவும் தனது பயணத்தை தொடங்கியவர். கும்பிட்டு தளம் போட்டவாறே சுமார் 2400 கிலோமீட்டருக்கு மேல் நடைபயணமாக karaikudi-யை வந்தடைந்தார். இவரது இப்பயணத்தின் போது கையில் ஒரு கூழாங்கல்லோடு பயணப்படுகிறார். மேலும் இவரது அத்தியாவசிய தேவைகளுக்காக இவருடன் சைக்கிளில் இவரது அப்பா இவரை பின்தொடர்ந்தவாறே செல்கிறார். மேலும் இவர் ஒரு நாள் பயண தூரமாக 10 கிலோமீட்டர் என தீர்மானித்து பயணத்தை தொடர்கிறார். இவரது இப்பயணத்தை கண்ட karaikudi பொதுமக்கள் மிகுந்த ஆச்சரியத்துடனும் இவரது பயணம் வெற்றியடை வேண்டும் என பிரார்த்திப்பதும் நம் மக்களின் மனதை தெளிவாக பிரதிபலிக்கிறது.
ம், பண்ணுங்க.